அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாள் செப்டம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கோம். இன்னும் நான் மூணு மாதம் தான் இருக்குது. இந்த மாதத்தை கணக்கில் சேர்க்கணும் இந்த வருஷம் முடியறதுக்கு. As toll crosses thousand four hundred, another earthquake jolts Afghanistan. அதாவது ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டு மக்கள் இறப்பது தொடர்கதையாக இருக்குது. இப்போ ஆயிரத்தி நானூறு பேர் இறந்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய பேரழிவாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் இன்னொரு மோசமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, over thousand killed as landslide hit Sudan. சூடானில் லேண்ட்ஸ்லைடால ஆயிரம் பேர் ப இறந்திருக்கிறார்கள். இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்டில் தொடர்ச்சியாக ஏற்பட்ட மேக வெடிப்பின் காரணமாக வரக்கூடிய வெள்ளத்தால் பல பேர் இறந்திருக்கிறாங்க. இது போல இயற்கை தான் தான் பெரிய ஆள், இந்த உலகத்தை கட்டி ஆள்வது நான் தான் இயற்கை சொல்லுது. அப்படி சொல்லியும் அதை வந்து மதிக்காத பல அரசுகள் ஒருத்தரை ஒருத்தர் ஒத்துமையாக வாழ பழகாம எதிர்த்து சண்டை போட்டு, அந்த நிலம் என்னோடது, இந்த நிலம் உன்னோடது, இந்த வர்த்தகம் என்னுடையது, நீ வந்து அதிகமாக வரி வாங்குற, வரி கொடுக்க மாட்டேங்கிற, இந்த மாதிரி சின்ன சின்ன உலகத் தலைவர்கள் செய்கிறத பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்குது. உங்கள் உலக உங்கள் நாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. வந்தால் உங்களாலையும் இல்லை, எங்களாலையும் இல்லை, யாராலையும் சமாளிக்க முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது கடவுளால் கூட இருக்க முடியாது. Governors Khan sit over bills endlessly. திரும்பவும் உச்சநீதிமன்றம் அதைத்தான் சொல்கிறாங்க. நீங்கள் கவர்னராக இருங்க, குடியரசுத் தலைவராக இருங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு மசோதா வருது, ஒரு மாநிலத்தின் உரிமையான சட்ட திருத்தம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு வருது அப்படின்னா அதை முறைப்படி பரிசீலனை பண்ணி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்கள் வேலை. அதற்குத்தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு மறைமுகமாக உச்சநீதிமன்றம் மத்திய அரசை நோக்கி அவங்களுடைய கைப்பாவைகளாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரையும் ஆளுநரையும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வரவேற்கப்பட வேண்டியது. ஆனால் இது எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு என்று அழைக்கப்படும் மத்திய அரசுக்கு புரியுமா புரியாதான்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்ததுலேருந்து மாநிலங்களுக்கு தேவையான எந்த ஒரு சட்டத்தையும் நிறைவேற்ற விடலை. ஒரு மாநிலம் தனக்கான சட்ட திருத்தத்தை அவங்களோட சட்டசபையில நிறைவேற்றி கொண்டு வந்தால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள ஆளுநர்களை வைத்து தடை போடுகிறார்கள். Centre should protect states revenue receipts அப்படின்னு a day before the G S T Council meeting, the state government on Tuesday reiterated its demand that the center should protect the revenue receipts of states. அதாவது இப்போ ஜிஎஸ்டி வந்ததுலேருந்து பெரும்பாலான, அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம்னு சொல்லலாம், அத்தனை வரியுமே வந்து நேரடியாக அங்கே போயிட்டு தான் ரிட்டர்ன் வரணும் உங்களுக்கு. அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, வரி வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வர வருவாய் கம்மியாகுது.
குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தா மாதத்துக்கு நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டி இந்தியாவுக்கு வருமானம் வருது. ஆனால் நம்ம மாநிலம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த ரெண்டு லட்சம் கோடியை கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் குறைஞ்சது ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் கோடி தேவைப்படும் மாதத்துக்கு. அதுவே பத்தாது. நம்ம நாடு வளர்ச்சி அடையாத ஒரு நாடு, வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நாடு. அப்படி இருக்கும்போது எவ்வளவு பணம் தேவை அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் குறைந்தபட்சம் மாதத்துக்கு ஒரு இருபதாயிரம் கோடியாவது இவங்க கொடுத்தாகணும். அப்போ ஒரு மாதத்துக்கு இந்தியாவோட செலவினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் கோடியாவது வரணும். அப்படி வந்தாதான் இந்திய அரசு மாநிலங்களை காப்பாற்ற முடியும். இப்போ இருக்கிற பணத்தை வச்சு அரசுகள் என்னதான் செஞ்சாலும் அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அப்படி மாற்றம் வரணும் அப்படின்னா அரசு போடக்கூடிய சாலையாக இருக்கட்டும், அவங்க போடக்கூடிய சாக்கடைகளாக இருக்கட்டும், அது எல்லாம் தரமானதாக இருக்கணும். அதை வந்து மக்கள் முறையாக பராமரிக்கணும், பயன்படுத்தணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு ரோடு போடுறாங்க இல்லை ஒரு சாக்கடை போடுறாங்க அப்படின்னா அவங்க கடமைக்கு போட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிற ரோட்டை நோண்டுவோம், இல்லை இருக்கிற ரோட்டை உடைப்போம் எதுக்காகவாது, அதை அப்படியே விட்டுருவோம். சாக்கடையும் அதே மாதிரி தான். இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க இல்லை வீடு இடிக்கிறாங்க அப்படின்னா சேர்ந்து அந்த இருக்கிற சாக்கடையும் இடிச்சிருவாங்க அவங்களோட தேவைக்காக. அப்படி ஆகும்போது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ அரசு செய்யும் இந்த செலவு சில நேர சில மணி நேரங்களில் அது வந்து சிதைக்கப்படுது, வீ வீணாக்கப்படுது. கேட்டால் தரம் இல்லைம்பாங்க. தரம் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே நம்மளும் இதில் வந்து ஒரு கூட்டு களவாணியாக சேர்ந்து அரசோட செலவு செஞ்ச பொருட்களை வீணடிக்கிறோம். திரும்ப அரசுக்கு அந்த வருமானம் எங்கேருந்து வரும், எப்படி வரும், அதை பற்றி யாரும் யோசிக்கிறது இல்லை. ஒரு ரோடு போட்டால் அதை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. அது பத்திரமா நம்ம பார்த்துக்கிட்டாதான் அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்காவது அந்த ரோடு அங்கே நிற்கும். இல்லைன்னா நீங்கள் மண்ணுலையும் குண்டு குழியிலையும் அப்படித்தான் போய் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயும், தமிழ்நாடு மட்டும் இல்லை india முழுக்க எங்கே பார்த்தாலும் குழி தோண்டி தான் கிடக்கு. எங்கேயுமே ஒரு நல்ல ரோடு கிடையாது சிட்டிக்குள்ளே. வெளியே கிராமங்கள் கூட நல்ல சாலைகளை கொண்டிருக்கிறது. ஆனால் நகரங்களில் சாலைகள் என்பதே கிடையாது. எங்கேயுமே பள்ளம் மேடு பள்ளம் மேடு. இதில் ட்ராவல் பண்ணுற கர்ப்பிணிகள், வயசானவங்க ரொம்ப பாவம். Work smart and focus on consistency. Dhoni to Ramakrishna Ghosh அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. Samad and Hasan lead J and K's riposte. Andre wants to stay hungry and fresh for the Ranji season. Ranji வரப்போகுது. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் கிரிக்கெட் பற்றின செய்தி தான் இருக்குது. Pranav wins Fujairah Global Superstars Tournament. World junior champion V Pranav registered a crushing victory over Grand Master Alan Pichota of Spain. Grand மாஸ்டர்னாலே அது செஸ் தான், நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். City signs Donnarumma. Ederson goes to Fenerbahce. Manchester City பற்றி ஒரு செய்தி போட்டிருக்காங்க. Liverpool breaks the bank to rope in Newcastle striker Isak. Real Betis signs Antony from Manchester United. இதெல்லாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. Gabby Thomas not to run in the world championships. அவங்க ஒரு பெரிய ஓட்டப்பந்தய வீரர், அவங்களால இந்த தடவை விளையாட முடியாது அப்படின்னு போட்டிருக்காங்க. India's real challenge begin as Asia Cup enters climactic stage. Super fours India வந்து போயிருக்காங்க, அதில் நீ எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரில. Osaka knocks out Gauff, meets Muchova, Sinner versus Musetti. U S Open நடந்துட்டுருக்கு. டென்னிஸ் ஆர்வலர்கள் நீங்கள் மறக்காமல் டென்னிஸ் மேட்ச் பாருங்கள். Venus want Serena to watch her play alongside Fernandez. Venus Williams வந்து யூஎஸ் ஓப்பன் விளையாண்டுட்டு இருக்காங்க. குவார்டர் ஃபைனல்ஸில் இந்த தடவை விளையாண்டுருக்காங்க. Not going to let this loss crush me, says disappointed Gauff அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. Death toll exceeds one thousand four hundred, search on for Afghan earthquake survivors. Earthquake, landslide ன்னு மாற்றி மாற்றி மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அது போக அமெரிக்கா உங்களுக்கே தெரியும், வரி விதிக்க வரி விதிப்புனால எப்படி மற்ற நாடுகளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. இஸ்ரேல் வந்து சொல்லவே வேண்டாம், அவங்கள வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக தொடர்ந்து கொலை பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டால் அவங்க நாட்டை காப்பாற்றுறேங்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தா ஹமாஸ் நாட்டை காப்பாற்றுறேன் நாட்டை காக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டு தர மாதிரி இல்லை. உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது பேசி பிரச்சனையை தீர்க்க பாருங்கள். இப்படி சண்டை போட்டுகிட்டே இருந்தால் திடீர்னு உங்கள் ஊரில் ரெண்டு ஊர்லேயும் நிலநடுக்கம் வந்தால் யார் யாரை காப்பாற்றுவீங்க? இயற்கையை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும் இனிமேல் எல்லாரும். ஏன்னா வேற வழி இல்லை, இயற்கை தான் நீ உங்களை அடக்கணும். அடக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வரணும் அப்படின்னா அது இயற்கையால் மட்டும்தான் முடியும். இயற்கை தான் உங்கள் எல்லாரையும் ஒன்றும் ப படுத்த முடியும். ஏன்னா எல்லா நாட்டிலையும் நிலநடுக்கம், landslide, வெள்ளம் இதெல்லாம் எல்லா நாட்டுக்கும் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்களால வெளியே இருக்கிற யாரையுமே பார்க்க முடியாது, மற்ற நாட்டு கூட சண்டை போட முடியாது. ஏன்னா உள்ளேயே உனக்கு பிரச்சனை வந்துடும். அப்புறம் நீ எப்படி வெளியே வெளி வெளியே போய் சண்டை போடுவ? இப்போ உதாரணத்துக்கு வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தெருவில் போய் யார் கூடயும் சண்டைக்கு போக முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே நமக்கு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணாதான் நீ போய் வெளியே போய் சண்டை போட முடியும். பக்கத்து வீட்டோட போய் சண்டை போட முடியாதுல்ல, வீட்டுக்குள்ளேயே சண்டை இருக்குன்னா. கொஞ்சமாவது பார்க்கணும் இல்லைங்க. உங்கள் திமிருக்கு நீங்கள் வந்து மற்ற நாடுகளை போய் டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. ஆ, எல்லாத்துக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது, இயற்கை. இயற்கைக்கு மீறின சக்தி இங்கே எதுவுமே கிடையாது. அந்த இயற்கை தான் உங்கள் தலையில் ஒரு கொட்டு வைக்கணும், அப்போ தான் அடங்குவீங்க. அதனால தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்து விடும் அப்படின்னு. நீ அடங்காமல் தெரிஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னு அந்த இயற்கை முடிவு பண்ணும் உன்னை பற்றி. அவ்வளோதான். இத்தோடு இன்றைய செய்திகளை நாம் முடித்துக் கொள்வோம். மீண்டும் நாளை வேறு சில சில செய்திகளை நம் கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். ஒவ்வொரு செய்திக்கு பின்னாலே ஆயிரம் காரணங்கள் இருக்குது. ஒரு செய்தியை படிக்கிறீங்க அப்படின்னா அந்த செய்தியோட இரண்டு பக்கத்துல இருந்தும் பாருங்கள், யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு தவறான பக்கத்தின் நியாயம் நியாயமாப்பட்டா நீங்கள் உங்களை சுய மதிப்பீடு பண்ணிக்கோங்க. நீங்கள் நினைக்கிறது சரியா தப்பா எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய சிந்தனையை தூண்டி விடுங்க. உங்களோட சிந்திக்கும் திறனை நிறுத்திடாதீங்க. ஏன்னா சிந்திக்கும் ஒரு சக்தி நமக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் இருக்கும், ஒரு பறவைக்கும் இருக்கலாம், ஒரு விலங்குகளுக்கும் இருக்கலாம். ஆனால் நம்ம அதை வெளியே நமக்கு தெரிஞ்ச நமக்கு புரிஞ்ச பாஷையில பேசிக்கிறோம். அதனால உங்க சிந்தனை திறனை தூண்டக்கூடிய சக்தியாக வாசிக்கும் சக்தி இருக்கு. அதனால தொடர்ந்து வாசிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. அது தினசரி நீங்கள் நாளிதழ் படிக்கிறது, வார இதழ் படிக்கிறது, மாத இதழ் படிக்கிறது. நீங்கள் வாங்கலைன்னா கூட எங்கேயாவது கிடைக்கிற இடத்துல போய் அதை தேடி படிங்க. அது போக புத்தகங்கள் படிங்க. அதிகமான நேரத்தை புத்தகங்களுடனும் தாள்களுடனும் செலவிடுங்கள். அது உங்களை பண்படுத்தும். நன்றி, வணக்கம்.